இன்று இந்த நேரலைக்கு வர இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நேரலையுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விலை மதிப்பில்லாத அற்புதமான தகவல்களை நம்ம நேரலையில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று இந்த பகல் பொழுதில் வந்திருக்கக்கூடிய இந்த நேரலை கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பல நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா இதுவரை உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் பிரச்சனை, எதெல்லாம் கஷ்டம், எதனால் நீங்கள் தடுமாறி தடை தடங்களில் சந்தித்து நீங்கள் நின்றுட்டுருக்கீங்களோ அதற்கான காரணத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நான் சுருக்கமாக சில விஷயத்தை இதுவரை யாரும் சொல்லாத சில கணிப்புகளை நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் எதை எதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், எதை எதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணுன்றதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா இப்போ கேட்கக்கூடிய இந்த தகவல் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் இப்போ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனையில் இருந்தாலும் சரி, சோகத்தில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்லது வந்து சேரும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். அப்படி இப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய நிறைகள் குறைகள் எதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸு, எதெல்லாம் உங்களுக்கு மைனஸு, நீங்கள் எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது பெரும்பாலும் இதுதான் உங்கள் வாழ்க்கையில் பல நல்லதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வழிமுறைகள். முதல்ல பார்க்கக்கூடியது மேஷ ராசி. மேஷ ராசிக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக ஒரு வாட்டி பார்த்தாலும் கரெக்டாக என்னுடைய ஜாதகத்துக்கு என்ன நடக்குது, என்ன பண்ணால் நான் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், நடந்த பிரச்சனைகளுக்கான காரணங்கள் என்ன, இனிமே கெட்ட நேரமே வந்தாலும் எனக்கு நல்லது தான் நடக்கணும், அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு இரண்டு ஜாதகங்கள் தான் பார்ப்போம். ஏன்னா முழுமையாக துல்லியமாக கணிப்பதால் டைம் அதிகமாக எடுத்துக்குவோம். ஒரு ஜாதகத்துக்கு ரெண்டு, ஒரு நாளைக்கு ரெண்டு ஜாதகங்கள் தான் பார்ப்போம். அதனால் சீக்கிரமாக புக்கிங் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி வச்சுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நல்லது. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கான புக்கிங் டேட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு உங்கள் ஜாதகத்துக்கான பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு ப்ளஸ் என்ன தெரியுங்களா? நேர்மை. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் நேர்மையாக இருந்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் சோதனைகள் நிச்சயம் வரும் மேசராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்குமே. ஆனால் நீங்கள் எந்த ஒரு காலகட்டத்திலையும் இந்த நேர்மையை தவறவே கூடாது. கஷ்டமாக தான் இருக்கும் சில இடங்கள்ல. ஆனால் நேர்மையை தவறிட்டீங்கன்னா சில இடங்கள் சில விஷயங்கள் ஈஸியாக முடியும். ஆனால் பின்னாடி வந்து ஒரு நிரந்தர முன்னேற்றமே இல்லாமல் போயிடும். ஆகவே மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முதல்ல நேர்மையை எப்பவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணு. இதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கான ப்ளஸ்ஸு. மைனஸ் என்ன தெரியுங்களா? பிடிவாதம்.
ஏன்னா மேசராசிக்காரர்கள்ட்ட கண்டிப்பாக இந்த ஒரு குணம் இருக்கும், இந்த பிடிவாதம் பிடிக்கக்கூடியது. ஒரு விஷயம் பண்ணுறது வந்து சரியா தவறா அப்படின்னு சில விஷயங்கள் நீங்கள் அனலைஸ் பண்ணுவீங்க. ஆனால் சில இடங்கள்ல தவறாகவே இருந்தாலும் நான் அதை தான் பண்ணுவேன், அதை தான் நான் செய்வேன்ற ஒரு பிடிவாதம் மேசராசியில் பிறந்தருக்கு சிலருக்கு இருக்கத்தான் செய்யுது. அதுதான் அவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து சேர்க்குது. ஆகவே நீங்கள் தவிர்க்க வேண்டியது பிடிவாதம், ஃபாலோ பண்ண வேண்டியது நேர்மை. இதில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கான நிறைகள் என்ன, எதுங்க ப்ளஸ் எனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய விடாமுயற்சி தான். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த விடாமுயற்சி விடாமுயற்சி இருக்கும் வரை ரிஷபராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனைக்கு போனாலும் எவ்வளவு தடங்கள் சந்தித்து தோல்வியை கண்டாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு குணம் படைத்தவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆகவே உங்களிடம் இருக்கக்கூடிய ப்ளஸ் என்னன்னா இந்த விடாமுயற்சியை எப்போவுமே நீங்கள் விட்டுறாதீங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் ரொம்ப ட்ரை பண்ணி அதை முடிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அது அமையும். இதில் உங்களுக்கு மைனஸ் என்னங்க, லைஃப்பில் எதுங்க எனக்கு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தயக்கம் தான். நீங்கள் தயங்கி தயங்கியே பல நல்ல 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 வாய்ப்புகளையும் பல நபர்களையும் நீங்கள் இழ இழந்துடுறீங்க. தயவு செஞ்சு இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் மனசில் என்ன படுதோ ஓப்பனாக வெளியே சொல்லுங்கள். உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் தயங்கி தயங்கி இருந்தீங்கன்னா தயக்கத்தின் பெயரால் பல நல்ல விஷயங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் நல்ல மனிதர்களையும் நீங்கள் இழந்துருவீங்க. ரிஷபராசிக்கார நண்பர்களே, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தயக்கம் கூடவே கூடாது, விடாமுயற்சி இருக்கணும். தயக்கத்தை தூக்கி எறிஞ்சிருங்க லைஃப்பில், சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட ப்ளஸ் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லார்ட்டையுமே சகஜமாக பழகுறது, வேறுபாடு பார்க்காம சகஜமாக பழகுவீங்க. இதுதான் மிதுன ராசிக்காரர்களை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பாகுபாடு பார்க்காம வேறுபாடு பார்க்காம எல்லார்கிட்டையும் சமமாக பழகுவாங்க, சகஜமாக பழகுவாங்க. இதனால தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். ஆனால் மைனஸ் என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒருத்தரை உடனே நம்புறது, இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸ். இதனால தான் நீங்கள் பல இடங்கள்ல ஏமாறவும் செய்கிறீங்க. மைனஸ் என்னன்னா உடனே நம்புறது. மிதுன ராசிக்காரர்கள் ஒருத்தர் வந்து நல்லபடியாக பேசிட்டாலோ இல்லை ஒரு விஷயத்த சொல்லிட்டாலோ உடனே நம்பிடுவீங்க, கண்ணை மூடிட்டு நம்பிடுவீங்க. இதனால தான் நீங்கள் பல இடங்களில் நம்பி பணத்தையும் இழந்திருக்கீங்க, நேரத்தையும் காலத்தையும் இழந்திருக்கீங்க. ஆகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் லைஃப்பில் யாராக இருந்தாலும் சரி உடனே நம்புறதை தவிர்த்துருங்க. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் நேரமும் காலமும் கொடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உண்மையான நபர்கள் யார், போலியான நபர்கள் யார் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடகம். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ன தெரியுங்களா? எளிமையாக இருக்கிறது. எளிமை, ரொம்ப சிம்பிளாக இருப்பீங்க. எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் அந்த எளிமையை ஃபாலோ பண்ணுன்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். அது இல்லாத நபர்கள், அந்த எளிமையை கடைபிடிக்காத நபர்கள் தான் இந்த கடன் பிரச்சனைக்கு சில நேரத்தையும் காலத்தையும் வீணாக்குவது, இது போன்ற சில விஷயங்கள் தவறுகளை செஞ்சிடறாங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ப்ளஸ் என்னன்னா அடுத்தடுத்த கட்டம் போகணும்னு நினச்சிங்கன்னா எளிமையாக இருங்க. அதே போல் மைனஸ் என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கிறது தான் சரின்னு நினைப்பீங்க. அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் சரி. மற்றவங்க ஏதாவது ஒன்று சொன்னால் சொ சரியான கருத்துக்களே முன் வச்சாலும் சில நேரங்களில் இல்லைங்க நான் சொல்கிறதாங்க கரெக்டு அப்படின்னு உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பிடிவாதமாக நின்று சில விஷயங்களை நீங்கள் சொல்லுவீங்க. இதுதான் கடகராசிக்காரர்களிடம் இருக்கக்கூடிய மைனஸ் வந்து இதுதான். நினைத்ததை தான் நினைப்பது தான் சரி என்று நினைப்பது தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸ். அதை முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கோங்க. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களிடம் இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை தான். தன்னம்பிக்கையில் நம்பர் ஒன் ராசி சிம்ம ராசிக்காரங்க தான். அந்த அளவுக்கு நிறைய கான்ஃபிடென்ட்டு, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். எந்த பிரச்சனை எவ்வளோ கஷ்டம்னு தாண்டி வந்தாலும் சிம்ம ராசிக்காரங்களில் பிறந்தவர்கள் அந்த ஒரு விடாப்பிடி, நான் இதை செஞ்சே தீர்வுன்னு ஒரு ஆளுமை திறனோடு வாழக்கூடியவர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா முன் கோபம், கோபந்தான் கோபந்தான் மைனஸ் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. கோபத்தால் தான் பல மறைமுக எதிரிகளையும் நேரடியான எதிரிகளையும் நீங்கள் சம்பாரித்து வச்சுருப்பீங்க. பெரும்பாலும் நீங்கள் போகிற இடங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவரான நபர்கள்லாம் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் எதுவாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசக்கூடிய நபர், எதையும் மறைக்காமல் ஓப்பன் டாக்காக பேசக்கூடிய நபர். ஆகவே தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைய எதிரிகள் அவங்க லைஃப்பில் இருப்பாங்க. மறைமுகமான எதிரிகள் இருப்பாங்க. உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துவாங்க, டென்ஷன் படுத்துவாங்க. சில நேரங்களில் சிம்மராசிக்காரர்கள் யோசிப்பீங்க, நமக்கேற்ற நபர்களே நம்ம லைஃப்பில் இல்லையே, நம்மளை புரிஞ்சுக்கிட்ட நபர்களே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு சிம்ம ராசிக்காரர்களை சுற்றி அவர்கள் வாழ்க்கையில் சில நபர்கள் அப்படி தான் இருப்பாங்க. சரிங்களா? இதில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தீவிர உழைப்பு.
விடாப்பிடியாக உழைப்பீங்க, கடினமாக உழைப்பீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு திறமை அதுதான். கலைத்துறையில் அதிக ஆர்வம் இருக்கும். ஒரு வேலை எடுத்துட்டா அதில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கடினமாக உழைத்து முன்னேறக்கூடிய ஒரு ஆர்வம் இந்த கன்னிராசிக்காரர்களிடம் இருக்கும். ஆனால் மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனிமையை விரும்புவது. தனிமை கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தனிமையை அதிகமாக நீங்கள் ஏன் என்ற கேள்விக்கான பதில் உங்ககிட்ட தான். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் அந்த மாதிரி ஏமாற்றம், துரோகம், அதே போல் பண இழப்பு, இது போன்ற மன கஷ்டத்தையும் மன வேதனையும் ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் கன்னிராசிக்காரர்கள் லைஃப்பில் யாராவது ஒருத்தராவது அப் எப்பயாவது உங்களை அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதனால் உங்களுக்கு வரக்கூடிய இந்த அந்த அனுபவம் தான் பெரும்பாலும் உங்களுக்கு தனிமையை தேட வைக்கும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுப்புடன் இருப்பது. பொறுப்பாக இருப்பீங்க. அதனால தான் அதிக பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். குடும்பத்தின் அதிக சுமைகளை சுமக்கக்கூடிய நபராகவும் நீங்கள் தான் இருப்பீங்க. மகர இது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ப்ளஸ் என்னன்னா பொறுப்போட இருக்கிறது தான். மைனஸ் என்னங்க, எதை நான் வந்து தவிர்க்கணும் லைஃப்பில் அப்படின்னா அந்த அவசரமாக ஒரு விஷயத்தை பண்ணுறது, அவசர முடிவுகளோ அவசரமாக சில விஷயங்களை பண்ணுவதோ தான் உங்கள் லைஃப்பில் வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அது நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவசரமாக நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சரியாக அமையாது. அதனால் அவசரத்தை கைவிடுங்கள். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் முன்கூட்டியே தயாராக இருங்க. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ப்ளஸ் என்னன்னா உங்களுக்கு விடாமுயற்சி தான். சிம்மத்துக்கு அடுத்து, சிம்ம ராசிக்கு அடுத்து அதிக விடாமுயற்சியோடு இருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். பயங்கர கான்ஃபிடண்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் கொஞ்சம் ஆளுமை திறன் அதிகமாகவே இருக்கும். ஆனால் மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவசர முடிவு எடுக்கிறது தான். அவசர முடிவு, அவசர அவசரமாக சில முடிவுகளை எடுத்து எடுத்து அதில் தோல்விகளையும் தடுமாற்றத்தையும் சோதனையும் சந்திக்கிறது தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸ். அவசர முடிவை தவிர்த்துருங்க. சரிங்களா? இதில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணிவான குணம்.
பணிவுடன் யார் யாரெல்லாம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பணிவோடு நடந்துக்கிறீங்களோ அவர்கள் வாழ்க்கை மிக அற்புதமாக மாறும். நீங்கள் எந்த ஒரு காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, பணிவான குணம்தான் தனுசு ராசிக்காரர்களை உண உயர்த்தும். மேலும் மேலும் அடுத்தடுத்த நல்ல இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறதே அந்த பணிவான குணம்தான். சரிங்களா? அதனால் பணிவான குணத்தை மட்டும் எப்பவுமே கைவிட்டுறாதீங்க. இவங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிடிவாதம். பிடிவாதத்தோடு நீங்கள் இருக்கிறது, ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறதுனால தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல விஷயங்கள் கை கெட்டினது வாய் கெட்டாமல் போகுதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து இந்த குணத்தினால தான். சரிங்களா? அதே போல் இப்போ கமெண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவேல் அப்படின்ற நபர் பார்த்தீங்கன்னா, வணக்கம் ஐயா, நான் ஸ்ரீதர், எட்டு ஐம்பது காலை சென்னையில் பிறந்தேன். எனக்கு அரசு வேலை கிடைக்குமா? நிரந்தரமான வேலை எப்போது அமையும்? ஐயா ஸ்ரீதர் அவர்களே, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் முழுமையான எல்லா விஷயங்களும் தெரிய வரும். சரிங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு நான் அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், nine three four five three nine seven nine six seven. இதுதான் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு கால்லாம் பண்ணாதீங்க. கால் பண்ணிங்கன்னா சுவிட்ச் ஆஃப்னு தான் வரும். கால் பண்ண வேணாம், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு அந்த நாளில் உங்களுக்கான நேரத்தில் நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். உங்களுடைய ஜாதகத்துக்கான முழுமையான துல்லியமான பலன்கள் உங்களுக்கு வழங்கப்படும். சரிங்களா? ஆகவே இந்த number nine three four five three nine seven nine six செவன்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம தனுசு ராசிக்காரர்களை பார்த்தோம். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தைரியமாக நீங்கள் இருக்கிறது தான் உங்களுக்கான ப்ளஸ்ஸு லைஃப்பில். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைகள் என்னென்னா நீங்கள் தைரியமாக இருக்கிறது தான். மைனஸ் என்ன தெரியுங்களா? எல்லாத்தையும் உடனே உடனே நம்பி நம்பி நீங்கள் ஏமாறுறது தான். மகர ராசியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் ஏமாந்து தான் போயிட்டுருப்பாங்க லைஃப்பில். நிறையா விஷயங்கள் பண்ணி பண்ணி ஏமாற்றம்ன்றது அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு மனவேதனையை கொடுத்துட்ருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லவர் தான், மகர ராசிக்காரர்கள் நல்லவர்கள் தான். ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய, நீங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டாங்க. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நம்ம பா நம்ம கிட்டத்தட்ட நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டோம், ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள் பார்த்துட்டோம். வந்த ஜாதகக்காரர்களில் பெரும்பாலும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் எப்படின்னா அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு ஏமாற்றத்தை பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க லைஃப்பில். அந்த ஏமாற்றம் பெரிய அளவுக்கு அவங்க லைஃப்பில் இருக்கும். அது ஏதோ ஒரு வகையில் அவங்க அஃபெக்ட் பண்ணியிருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு ப்ளஸ் என்னென்னா நீங்கள் தைரியமாக இருக்கிறது. மைனஸ் என்னென்னா தயவு செஞ்சு உங்கள் லைஃப்பில் யாரையும் உடனே நம்பாதீங்க. சரிங்களா? உடனே நம்ப வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக டைம் எடுத்து ஒருத்தர் எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அவர்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறது நல்லது. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மரியாதை கொடுக்கறது, மற்றவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கக்கூடியது. சரிங்களா? மரியாதையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் தான் கும்பராசிக்காரர்களுக்கு ப்ளஸ்ஸு. மைனஸ் என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவசர பேச்சு. அவசரமாக போய் ஏதாவது ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் பேசி கும்பராசிக்காரர்கள் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் வளர்த்து கொள்கிறார்கள். பேச்சில் கவனம் தேவை. கும்பராசியில் பிறந்தவர்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் சொல்கிறேன், பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கவனமாக இருக்கணும். யார்கிட்ட என்ன பேசுகிறோன்றதை தெரிஞ்சு யோசித்து பேசணும். இல்லைன்னா பிரச்சனைகள், சண்டைகள், வேதனைகள்னு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். இதில் நம்ம இறுதியாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீனம். மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ப்ளஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தீவிர உழைப்பு, பயங்கரமாக வேலை செய்வீங்க, கிரியேட்டிவிட்டியாக யோசிப்பீங்க. மைனஸ் என்னன்னா என்றைக்குமே உங்ககிட்ட இருந்து அலட்சியம்தான் பிரச்சனையே. மீனராசிக்காரர்களுக்கு அலட்சியத்தால் தான் பல பிரச்சனைகள் மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வருது. தயவு செஞ்சு அலட்சியத்தோட வாழாதீங்க. கொஞ்சமாதும் நீங்கள் அலட்சியத்தை தவிர்த்து விட்டு வாழ்வதான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். இப்போ நம்ம பார்த்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் அவங்க லைஃப்பில் எது எதெல்லாம் ப்ளஸ்ஸு எது எதெல்லாம் மைனஸு அப்படின்றத பார்த்தோம். இதை வச்சு தான் நீங்கள் லைஃப்பில் உங்களுடைய ஒவ்வொரு முடிவுகளையும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் எடுத்தீங்கன்னா இதன் மூலமாக நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தை கணிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சுய ஜாதகத்தை கணிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு. பெரும்பாலும் நம்மக்கிட்ட அனுப்புகிறவங்களாம் பாருங்கள், குடும்பத்தோட அவங்களுடைய ஜாதகத்தை அனுப்புவாங்க, குடும்பத்தோடு அனுப்புவாங்க. என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா நிறைய பேர் பண்ணுற தவறு என்ன தெரியுங்களா? மாதத்தில் நிறையா நிறையா பேர்கிட்ட போய் ஜாதகம் பார்ப்பாங்க. ஒரு மாதத்தில் அஞ்சாறு பேர்த்திட்ட போய் ஜாதகம் பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறது என்ன என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி நம்மளை மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. எது உண்மை, எது பொய், எதை ஃபாலோ பண்ணணும், எதை நம்ம பண்ணணுன்ற ஒரு தெளிவே இல்லாமல் போயிடும் அடிக்கடி ஜாதகம் பார்த்தீங்கன்னா. இதே வருஷக்கணக்காக சில பேர் ஜாதகம் பார்க்காம இருப்பாங்க. இது மேலே நம்பிக்கையே இல்லாமல் வருஷக்கணக்காக பிறந்ததுலேருந்தே ஜாதகம் பார்க்காமலும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இந்த பிரச்சனைகள் எப்போ அதிகமாகுதோ அப்போ தான் அந்த ஜாதகத்தை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமே அவங்களுக்கு வரும். என்னை பொறுத்தளவுக்கு அதிகமாக ஜாதகம் பார்க்குறதும் தப்பு தான், வருஷக்கணக்காக பார்க்காம இருக்கிறதும் தப்பு தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டியாதும் தெளிவாக பார்த்து என்ன நடக்குது, என்னென்ன நம்ம மாற்றிக்கணும், நம்ம வாழ்க்கைக்கு வெற்றிக்கான ஃபார்முலா என்ன, எதை ஃபாலோ பண்ணால் நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும், நிரந்தரமான முன்னேற்றம் கிடைக்க எந்தெந்த வழிகளை நம்ம ஜாதகப்படி நம்ம ஃபாலோ பண்ணணுன்ற அந்த அரிய தகவல்களை, கணிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் எப்போதுமே உங்களால் நல்ல ஒரு மாற்றத்தை அடைய முடியும், முன்னேற்றத்தை அடைஞ்சிக்கிட்டே இருக்க முடியும். சரிங்களா? அதனால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாதகம் பார்க்கறதுக்கான அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு வாட்டி ஜாதகம் நீங்கள் நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வேறு எங்கேயுமே போய் ஜாதகம் பார்க்கவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா வந்து கனடாவிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாவிலேருந்து எல்லா நாடுகளிலிருந்தும் நம்மக்கிட்ட பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் நேரமும் காலமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் சரியாக யார் யாரெல்லாம் பயன்படுத்தி நல்ல நிலைமைக்கு வரீங்களோ அவர்கள் தான் அடுத்த கட்டத்துக்கு வாழறதுக்கு தகுதியான நபர்களாக மாறுறாங்க. பிரச்சனை, கஷ்டம், கடன், சோகம்னு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன ஆகுதுன்னா நாட்கள் ஆக ஆக அதெல்லாம் இன்னும் அதிகமாயிட்டு தான் போகுது. அதனால் அவங்க ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. அதனால் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்கணும். அடுத்து நம்ம லைஃப்பில் என்ன வேணுன்றதை நம்ம நிர்ணயிக்கக்கூடிய அந்த சக்தி உள்ள ஈர்ப்புள்ள மனிதனாக நம்ம மாறணும். ஈர்ப்புத்தன்மை உள்ள மனிதனாக நம்ம வாழணும். சரிங்களா? அவை இந்த நேரலைக்கு வந்த நண்பர்களுக்கு நன்றிகள், வணக்கங்கள். தொடர்ந்து இது போன்ற நேரலைக்கு நீங்கள் ஆதரவு தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். திரும்பவும் சொல்லிடுறேன், சுய ஜாதகத்தை கணித்து பார்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்மகிட்டே பாருங்கள், ஃபேமிலியோட ஜாதகம் அனுப்புவாங்க. ஃபேமிலியோட ஜாதகம் அனுப்பும்போது அந்த பலன்கள் சொல்லும் போது நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த பலன்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் ஃபோனை வந்து லவுட் ஸ்பீக்கர் போட சொல்லி குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாத்தையும் நான் ஒரு இடத்துல உட்கார சொல்லிடுவேன். வீட்டில் உட்காருங்க, நான் லவுட் ஸ்பீக்கர் போடுறேன், ஒவ்வொருத்தரும் கேட்கணும். ஒவ்வொருத்தருக்கான ஜாதக பலன்கள் சொல்லும் போதும் ஒவ்வொருத்தரும் அதை குடும்பத்தில் இருக்கிறவங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்கணும். ஏன்னா ஒரு குடும்பத்தினுடைய உண்மையான முன்னேற்றம் என்ன தெரியுங்களா? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் எல்லோருக்குமே குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்கணும். என்னால் இந்த குடும்பத்திற்கு நான் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தாலையும் இந்த குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கோ மகிழ்ச்சிக்கோ எந்த இடையூறுகளும் வராது அப்படின்ற ஒரு உறுதிமொழியை குழந்தைகள்லேருந்து முதியவர்கள் வரைக்குமே ஒரு உறுதிமொழியை தன் மனசில் எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு போகும். சரிங்களா? ஆகவே சுய ஜாதகத்தை கணிக்க nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.